சந்திரனின் நட்சத்திரமும் தாயார் உறவும். சந்திரன் மற்ற கிரகங்களோடு இணையும் பொழுது தாயாருக்கும் ஜாதகருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். rohini, அஸ்தம், திருவோணம் இது சந்திரனுடைய நட்சத்திரம்னு பார்த்தோம். சில மகன்களிடம் தாயார் பேசுவதையே விட்டு விடுகிறார்கள், சில மகள்களிடம் தாயார் பேசுவதையே நிறுத்திக் கொள்கிறார்கள். நீங்களே rohini நட்சத்திரம் தானே சாமி, நீங்க உங்க அம்மாவை காலில் விழுந்த வீடியோ எல்லாம் நிறைய பார்த்திருக்கமே அப்படின்னா, நான் எங்க அம்மாவை எவ்வளவு சமாளிக்க முடியுமோ அவ்வளவு சமாளிக்கிறேன். அதே போல நான் என்னவெல்லாம் என் கணவனிடம் துன்பம் அணிவித்தோனோ அதையெல்லாம் என் மகள் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறதுனால இவங்க அந்த பெண் குழந்தைகளை ப்ரொடெக்ட் பண்றதா நினைச்சு அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்றது. இந்த பெண் குழந்தைகள் rohini அஸ்தம் திருவோணமாக இருக்கும் பொழுது எம்10 படத்துல வர நம்ம நாசர் மாதிரி நம்ம ரொம்ப கரெக்டா வளர்க்கணும்னு நினைச்சு நம் குழந்தைகளை தவறான பாதைக்கு நாமே கொண்டு சென்று விட கூடாது. அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சந்திரனின் நட்சத்திரமும் தாயார் உறவும். சந்திரன் மற்ற கிரகங்களோடு இணையும் பொழுது தாயாருக்கும் ஜாதகருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் இதுல விஷயம் என்ன அப்படின்னா, rohini, அஸ்தம், திருவோணம் இதுதான் சந்திரனுடைய நட்சத்திரங்கள். அப்ப rohini, அஸ்தம், திருவோணத்தில் பிறப்பவர்களுக்கும் தாயாருக்கும், நம்ம தாயாருக்கு பார்க்கறோம்னா இதுவே தாயார் காரகிரகம், சந்திரன் அப்படிங்கிறதே தாயார். அப்ப தாயாருக்கும் இவங்களுக்கும் என்ன மாதிரியான உறவுகள் ஏற்படுகிறது, எவற்றையெல்லாம் இவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும், இதை தாய்மார்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களை எப்படியெல்லாம் இன்பப்படுத்துகிறார்களா அல்லது துன்பப்படுத்துகிறார்களா அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். இல்ல ஃபர்ஸ்ட் விஷயம், ரோகிணியில ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுங்களேன். rohini, அஸ்தம், திருவோணம் இது சந்திரனுடைய நட்சத்திரம்னு பார்த்தோம். ரோகிணியில ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஜெயில பிறந்ததா யாருக்கும் வரலாறே கிடையாது. கிருஷ்ணருக்கு மட்டும்தான் வரலாறு. கிருஷ்ணர் rohini. யாராவது ஜெயில பிறந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா? எல்லாம் எங்க பிறப்போம்? வீட்டுல பிறப்போம், ஹாஸ்பிட்டல்ல பிறப்போம், மரத்தடியில பிறந்திருப்பான், காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட சில பேர் பிறந்திருக்கிறவங்களாம் உண்டு. ஒரு சிலர் கார்ல இப்ப வண்டி வாகனங்கள்ல கூட பிறந்திருப்பாங்க. பிளைட்ல பிறந்தவனையெல்லாம் கூட பார்த்திருக்கோம், செய்திகள்லாம் படிச்சிருக்கோம், இது பிளைட்ல பிறந்திருக்காங்க. ஜெயில பிறந்தான்னு நம்ம ஒருத்தரை முதல்ல இந்த உலகத்துல சொன்னோம் அப்படின்னா முதல்ல அவர் ஒரு கிருஷ்ணர் rohini நட்சத்திரத்தில் பிறக்கிறார். rohini, அஸ்தம், திருவோணத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் நிச்சயம் அவருக்கும் தாயாருக்கும் வாழ்நாள் முழுவதும் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அம்மாவும் இவங்களும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொன்னா அம்மா கேட்க மாட்டாங்க, அம்மா சொன்னா ஜாதகர் கேட்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் நீயா நானானு போர் கட்டியே இருப்பாங்க. இது அம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒத்து போகாது. சில மகன்களிடம் தாயார் பேசுவதையே விட்டு விடுகிறார்கள், சில மகள்களிடம் தாயார் பேசுவதையே நிறுத்திக் கொள்கிறார்கள். தாயாருக்கும் இவங்களுக்கும் பெரிய எதிர்ப்பே கிளம்பிடுது. நீங்களே rohini நட்சத்திரம் தானே சாமி, நீங்க வந்து உங்க அம்மாவை காலில் விழுந்த வீடியோ எல்லாம் நிறைய பார்த்திருக்கமே அப்படின்னா, நான் வந்து எங்க அம்மாவை வந்து எவ்வளவு சமாளிக்க முடியுமோ அவ்வளவு சமாளிக்கிறேன். எங்க அம்மா என்ன சொன்னாலும் சரி நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு லெவல்ல புரிஞ்சு போச்சு, என்ன டென்ஷன் பண்றதுக்கு இந்த உலகத்துல மொத ஆள் யாருன்னா எங்க அம்மா தான். என்ன 5 நிமிஷம் எங்க அம்மா டென்ஷன் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. 5 மினிட்ஸ் போதும் என்னை கூப்பிட்டு ஒரு விஷயத்துல டென்ஷன் பண்ணா எங்க அம்மா பண்ணிடுவாங்க. ஆனா நான் அதை சகிச்சுக்கிட்டு ஓகே, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய். ஆனா ரொம்ப அருமையில, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், கொண்டு வந்தால் மட்டுமே தந்தை, சீர் கொண்டு போனால் தங்கை, உயிர் காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு ஒரு வசனம் ஒண்ணு வரும். கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய் தாய் தான். முடிஞ்ச அளவுக்கு உங்க தாயாரோட சண்டையே போடாதீங்க. இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் தாயாருக்கும் அவங்களுக்கும் தாயாரையே எதிரியாக பாவித்துக் கொள்வது, தாயாரோடு அவர்கள் வந்து தினசரி சண்டை போடுறது, அம்மாவையே தப்பா புரிஞ்சுக்கிறது, அதான் அம்மாவே நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறாங்களோ, இல்ல அவங்களே நமக்கு சரியா பண்ணலையோ. இப்போ ஒரு வீட்டுல 2 பேர் இருப்பாங்க, அதுல வந்து இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஒருவேளை அண்ணனுக்கு பண்ணிட்டு நமக்கு தான் சரியா பண்ணலையோ, ஒருவேளை தம்பிக்கு பண்ணிட்டு நமக்கு தான் சரியா பண்ணலையோ, அக்காவுக்கு மட்டும் இப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க நமக்கு வந்து போதும் அப்படிங்கிறாங்க. அக்கா கல்யாணம் பண்ணும் போது அவங்க ஐடியா எல்லாம் பண்ணிருப்பாங்க, பெரிய மண்டபம் முடிச்சு அதை இதை பண்ணி கலங்க கொஞ்சம் பிரச்சனை கூட அவங்க மாட்டிருப்பாங்க. அடுத்த பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது அவங்க என்ன நினைக்கலாம், பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணும்போது சரி கொஞ்சம் சிக்கனமா பண்ணிக்கலாம், இந்த சாப்பாட்டுக்கு இது இருந்தா போதும், இல்ல இவங்களை கூப்பிட்டா போதும், அதை பத்திரிக்கை எவ்வளவு இருந்தா போதும், முதல்ல 1000 பத்திரிக்கை அடிச்சோம், 300 பத்திரிக்கை நம்ம வைக்கவே இல்லை, 500 பத்திரிக்கை வைக்கவே இல்லை, இப்ப 500 பத்திரிக்கை மட்டும் அடிச்சுக்கலாம். அக்காவுக்கு மட்டும் 1000 பத்திரிக்கை அடிச்சாங்க, நமக்கு என்ன 500 பத்திரிக்கை தான் அடிக்கிறாங்க. அக்காவுக்கு மட்டும் அந்த கடையில போய் ட்ரெஸ் வாங்கினாங்க, அந்த கடையில வெட்டி செலவா கூட இருந்திருக்கலாம், நமக்கு போய் இப்ப இப்படி எல்லாம் பண்றாங்க. அந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சிகள் வருவது, அதை வெளியில சொல்லாம மனதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே புலம்பி புலம்பி அதை வேறு விதமா காட்டுறது. சாப்பிடுறியா அப்படின்னா வேணாம் வேணாம், உன் பெரியம்மனுக்கே போடு, சாப்பிட்டு தம்பா சுத்துட்டான் அப்படின்னு. என்னடா இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், அவங்களுக்கு புரியாது இல்ல, இவன் இதைத்தான் மனசுல வச்சுக்கிட்டு பேசுறான்னு தெரியாது இல்லையா. மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியில் ஒன்று பேசுவது அப்படிங்கிறதா இந்த சந்திரனின் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. இவர்கள் 100% இவர்கள் தாயாரை சரியாக புரிந்து கொள்வதில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தாயாரும் இவர்களை சரியாக புரிந்து கொள்வதில்லை அப்படிங்கிறதையும் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்க வந்து ஒரு லெவலுக்கு மேல உங்க பசங்களை போட்டு துன்புறுத்தாதீங்க. ஒருவேளை நீங்க சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் உங்கள் குழந்தைகளை ஒரு லெவலுக்கு மேல துன்புறுத்தாதீங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரியே அது ஆடுறதுக்கு வந்து அது வந்து பொம்மை கிடையாது. நீங்க வந்து இப்ப சில பெண்கள்லாம் இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர்கள், rohini அஸ்தம் திருவோணத்தில் இருப்பவர்கள் குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தையை கொண்டு போய் எல்கேஜிக்கு முன்னாடியே என்ன ப்ரீகேஜியா இந்த யாராவது ஒருத்தரை விட்டு வளர்க்கறது, அப்புறம் வீட்டுல வந்து அந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்குனே ஒரு ஆள் விட்டுறது, அந்த குழந்தைய வந்து இவங்க பெருசா கண்டுக்கிறதே இல்லை. அப்புறம் அந்த குழந்தைய வந்து பிடிச்சி ஒரு வளைய மாதிரி ஒண்ணுக்குள்ள உள்ள விட்டுட்டு அந்த குழந்தை அதுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறது, அப்புறம் அந்த கட்டி போட்டுறது, குழந்தை வந்து எங்கேயும் போகாம குறும்பு பண்ணுதுங்க அப்படிங்கிறது. அதென்ன ரோபோட்டிக்கா? குழந்தைனா குறும்பு தான் பண்ணும், அப்புறம் எதுக்கு குழந்தை பெத்துக்கிறீங்க? குழந்தைய பெத்துக்க வேண்டாம்ல. குழந்தை இல்லாதவங்களை போய் கேட்டாதான் அவரோட அருமை என்னன்னு தெரியும். ஒண்ணு குழந்தை ஒண்ணு ரோபோட்டிக் கிடையாது. தம்பி இங்கேயே உட்கார்ப்பா அப்படின்னா 5 மணி நேரத்துக்கு பொம்மை தான் அதே இடத்துல உட்கார்ந்துருக்கோம். குழந்தை கண்டிப்பா பிரச்சனை செய்யும், அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தந்தையார் போய் அந்த குழந்தை மேல ரொம்ப விருப்பம் தெரிவிக்கிறார், இல்ல ஏதோ ஒண்ணு தந்தையார் போய் வாங்கிட்டு போய் கொடுக்குறார், இல்ல தந்தையார் வந்து ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டா அம்மா நினைக்கிறது, இந்த மனுஷன் பாத்தியா நமக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு, புள்ள புள்ள புள்ளன்னு புள்ளைக்கே எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாரு, இதை பாத்தியா, அந்த மாதிரிலாம் போய் காழ்ப்புணர்ச்சிக்குள்ள போறத நம்ம வந்து பாக்குறோம். தாயார் உடல்நிலையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பது இந்த rohini அஸ்தம் திருவோணம் தான். ரோகிணியில பிறந்தவங்களுடைய தாயார் வந்து வாழ்நாள் முழுவதும் நோயாளி, அதுல மாற்றமே கிடையாது. நீங்க rohini நட்சத்திரமா, உங்க அம்மா வாழ்நாள் முழுவதும் நோயாளியாக இருப்பதற்கு இறைவன் பணித்திருக்கிறார். நீங்கள் அஸ்தமா, உங்க அம்மா வாழ்நாள் முழுவதும் நோயாளி. அதாவது ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேல அவங்க வந்து முழு நேர உடல்நிலை பாதிப்புக்குள்ள போயிடுறாங்க. திருவோணமா, உங்கள் தாயார் உடல் அளவிலோ மனதளவிலோ பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பது. ஏன் அப்படின்னா இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் 22ஆம் நட்சத்திரமாக குருவே வந்து விடுவார், வைநாசிகம் ஆயிடுவார். அப்போ இவர்களும் உடல்நிலையால் பாதிப்பார்கள். rohini அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவர்களும் உடல்நிலையில் கடுமையான பாதிப்புகளை மேற்கொள்வார்கள். இவருடைய தாயாரும் உடல்நிலையில் கடுமையான பாதிப்பை மேற்கொள்வார்கள். உங்களுடைய தாயார் அவருடைய கணவன், அதாவது உங்களுடைய தந்தையாரிடம் சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து rohini அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவர்களுடைய தாயார் அங்கே தன் வாழ்க்கை மூலம் சரியா வாழ்ந்துக்க மாட்டாங்க. இப்ப எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா பட்ட சிரமங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தலைவர் சரக்க போட்டார்னு வச்சுங்க, அது வரைக்கும் நல்ல மனுஷன். இதுல சொல்லுவாரு, பணம் வாங்குற வரைக்கும் நல்ல சிவா, இல்ல பணம் வாங்குற வரைக்கும் கெட்ட சிவா, பணம் வாங்கிட்டோம்னா நல்ல சிவம் பாரு. இந்த guru சிசியன் படத்துல பெரு சக்கரவர்த்தி அந்த மாதிரி சரக்கு போடுற வரைக்கும் தான். சரக்க போட்டான்னு வைங்க, எங்க அப்பா தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க. பல நாள் எங்க அம்மாவை போட்டு அடிச்சதெல்லாம் நான் வந்து பார்த்திருக்கிறேன். எங்க அப்பாட்ட ரொம்ப கொடுமைகளை என் தாயார் அனுபவிச்சிருக்காங்க. அதனால நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர்கள் அவ்வளவு சிரமங்களை அனுபவிச்சதுனாலதான் தான் பையனை சரியா வளர்க்கணும் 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 என்னை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து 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 கொண்டு வந்து அது அவங்களுக்கு எனக்கு இடையில பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாவே பின்னாடி ஆயிடுச்சு. இதுதான் உண்மை. தன் கணவன் என்னவெல்லாம் தவறு செய்தாரோ அதையெல்லாம் தன் குழந்தை செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சு இவங்க தன் குழந்தையை கண்ட்ரோல் எடுக்க அந்த குழந்தைக்கும் தாயாருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வருவதுதான் rohini அஸ்தம் திருவோணம். இவங்க வந்து தன் மகன் கெட்டு போகணுங்கிறதுனால அப்படி பிஹேவ் பண்றது இல்லை. தன் மகனை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கணும், தன் மருமக வந்து அதை கண்ட்ரோல் எடுத்துக்க கூடாது, மருமகளுக்கும் மகனுக்கும் பிரச்சனை பண்ணணும், இல்ல மகளுக்கும் மருமகனுக்கும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. தன் கணவன் எதையெல்லாம் சரியா செய்யலையோ அதை என் மகன் சரியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரங்கள். அதே போல நான் என்னவெல்லாம் என் கணவனிடம் துன்பம் அணிவித்தோனோ அதையெல்லாம் என் மகள் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அந்த பெண் குழந்தைகளை ப்ரொடெக்ட் பண்றதா நினைச்சு அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்றது. இந்த பெண் குழந்தைகள் rohini அஸ்தம் திருவோணமாக இருக்கும் பொழுது தாயார் சொல்வதை கேட்பதே இல்லை. தாயாரை வந்து ரொம்ப எதிரியாக பாவிப்பு. அதான் விஷயம். அதாவது வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்த மாதிரின்னு சொல்லுவாங்க, வாழ்ற பிள்ளைய தந்தையாருக்கு எடுத்த மாதிரி எவனா சொல்லியிருக்கானா? சொன்னதே கிடையாது. ஏன் அந்த பழமொழி அப்படி சொல்லியிருப்பாங்க? தாயார் போய் அப்படியே கெடுத்துருவாங்க. அப்படி இல்லை. தன்னை அறியாமலேயே தன் குழந்தையை சிரமப்படுத்துவது, தன்னை அறியாமலேயே தன் குழந்தைக்கு நல்லது செய்வதாக நினைத்துக் கொண்டு தன் குழந்தையை ரொம்ப கட்டுக்கோப்பாக வைப்பதாக நினைத்துக் கொண்டு தன் மகளுக்கும் தன் மருமகனுக்கும் இடையில பல பேர் பிரச்சனை உண்டு பண்ணிடுறாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. நம்ம பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல நீங்க விவாகரத்தாவதற்கு 70% காரணமாக நீங்க வந்து பெண்ணின் தாயாராகவே இருக்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வந்து வேணும்னு எதையும் செய்யறது இல்லை. தான் குழந்தை நல்லா இருக்கணும்னு தான் அவங்க செய்யறாங்க. பட் வந்து அது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அவங்க கணவனுக்கும் அவங்களுக்கு இடையில பிரிவுகளை ஏற்படுத்துது. தன் மகன் நல்லா இருக்கணும்னு தான் நிறைய பெண்கள் வந்து நினைக்கிறாங்க. ஆனா என்ன ஆகுது, மகனுக்கும் மருமகளுக்கும் இடையில் ஒரு பெரிய பிரச்சனைகளுக்கு இவர்களே காரணமாகிறார்கள். இதை சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. எந்த மகனும் போய் அம்மா உன்னாலதாம்மா என் வாழ்க்கையில பிரச்சனை, கொஞ்சம் அமைதியா இருமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. எந்த மகன் போய் அதை சொல்லுவான்? சொல்ல முடியாது இல்ல. அதே போல எந்த மகள் போய் சொல்லுவா, உன்னாலதாம்மா எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை, நீ கொஞ்சம் அமைதியா இருமா, எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காத அப்படின்லாம் சொல்ல போறது இல்லை. சோ இந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதுக்கு மேல இதை சரி பண்ணிக்கங்க அப்படிங்கறதான் விஷயம். ஏன்னா நீங்களும் போராடி, rohini அஸ்தம் திருவோணத்தில் இருக்கக்கூடிய ஜாதகரும் போராடி, ஜாதகரின் தாயாரும் போராடி, ஜாதகருக்கும் உடல்நிலையில் பாதிப்பு வந்து ஜாதகருடைய தாயாருக்கும் உடல்நிலையில் பாதிப்பு வந்து, நீங்கள் உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போவதாக நினைத்து அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனை செய்வதை முதலில் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ போறாங்க. நம்ம சொல்லிதான் இவங்க எதுவும் வாழணுங்கிறது விஷயம் கிடையாது. நம்ம சொல்லிதான் நம்ம பையன் பையனை லவ் பண்றானா என்ன? எந்த அம்மா சொல்லி கொடுக்குறீங்க பையனை லவ் பண்றதுக்கு? எந்த அம்மா சொல்லி கொடுக்குறீங்க பொண்ணை லவ் பண்றதுக்கு? வயது வந்தா எல்லாம் தானா நடக்கும் சாமி. அவங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம குழந்தை, நானே rohini natchathiram, நான் தான் நினைச்சுன்னு இருக்கேன் என் பையனுக்கு ஒண்ணும் தெரியாது, என் பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது. 16 வயசு ஆனா எல்லோரும் அவரவர்கள் அந்த ஹார்மோன்ஸ் பேலன்ஸுக்கு தகுந்த மாதிரி மாறத்தான் போகிறார்கள். அப்போ நான் வந்து அவங்கள ரொம்ப எம்10 படத்துல வர நம்ம நாசர் மாதிரி நம்ம வந்து ரொம்ப கரெக்டா வளர்க்கணும்னு நினைச்சு நம் குழந்தைகளை தவறான பாதைக்கு நாமே கொண்டு சென்று விட கூடாது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை கொடுக்கணும். அதுக்கான எதுவுமே கேட்க கூடாதா? நான் வந்து எதுவுமே சொல்ல அப்படி இல்லை. அதாவது எல்லாவற்றையும் போட்டு திணிக்காதீர்கள். ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து அவர்களுக்கு புரிய வைங்க. அதை புரிய வைக்கிறேன்ற பேர்ல அவங்கள போட்டு திணிச்சு அவங்கள வந்து உங்கள் மீது வெறுப்பு வர்ற மாதிரி பண்ணிக்காதீங்க அப்படிங்கறதான் விஷயம். நீங்க வந்து நின்னா நடந்து நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், ஏன் அப்படி நின்ன, ஏன் எல்லாத்துக்கும் பிரச்சனையாவே அதை ஹேண்டில் பண்ணாம, தம்பி இதை இப்படி செய்யலாம்ப்பா, இதை இப்படி பண்ணலாம்ப்பா, பொண்ணா இருந்தா பொண்ணை இப்படி பண்ணலாமா, இதை இப்படி செய்யலாமா அப்படிங்கிற விஷயங்களை நீங்க வந்து சரியாக அவர்களுக்கு புரிய வைப்பதுதான் இதுல விஷயமே தவிர, இதை வந்து நீங்க போட்டு அவங்கள கசக்கி பிழிந்து நாளைக்கு வந்து ஒரு தாயாருக்கும் தாயாரை பார்த்தால் ஒரு ஜாதகருக்கு வெறுப்பு வரக்கூடிய அளவுக்கு இதுல வந்து நடந்து கொள்ளக்கூடாது. தாயாருடைய உடல்நலத்தை சரியாக வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் rohini அஸ்தம் திருவோணமாக இருந்து உங்களுடைய தாயார் உடல்நிலை அதிகமாக பாதிக்கப்படுகிறது அப்படின்னா நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு 8 rohini நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் ஏதாவது ஒரு பெருமாள் கோயில், அவர் நின்ற நிலையில் இருந்தாலும் சரி, படுத்த நிலையில், உட்கார்ந்த அமர்ந்த நிலையில், நின்றான், நடந்தான், இருந்தான், கிடந்தான், எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, நீங்க போய் பெருமாளுடைய அவதாரமான கோயிலுக்கு உள்ள போய் 1 கிலோ ஸ்வீட் பெருமாளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. உங்கள் தாயார் பேருக்கு அர்ச்சனை பண்றீங்க, துளசி மாலை கட்டி போடுறீங்க. நீங்க வந்து அதுல நெய் தீபம், சுத்தமான நெய், பசுமாட்டு நெய்யில தீபம் போடணும். இந்த வந்து இந்த ஊர்ல விற்கிற நெய்யெல்லாம் வாங்கி போட்டிருக்க கூடாது. எல்லாம் டால்டாவா வந்து கெமிக்கலை ஊத்தி பய பிள்ளைகள்லாம் நெய் வித்துக்கிட்டு இருக்குது. அதனால இந்த விளம்பரங்களை நம்பி ஏமாந்து நானும் நெய் தீபம் போட்டேன், என் புருஷனும் கச்சேரிக்கு போனா ஆனா ஒண்ணுமே வந்து சேரலன்னு நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஒரிஜினலா பசுமாட்டு நெய் வாங்கி கொண்டு போய் தீபம் போட்டு உங்கள் தாயார் பேரில் அர்ச்சனை செய்து விட்டு வந்தால் அவருடைய உடல் நலம் 100% சரியாக பாதுகாக்கப்படும். நீங்கள் rohini நட்சத்திரமாக இருந்தால் 22ஆம் நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போங்க. அஸ்தமாக இருந்தால் 22ஆம் natchathiram புனர்பூசத்துக்கு கோயிலுக்கு போங்க. அதே போல திருவோணமாக இருந்தால் 22ஆம் natchathiram விசாகத்துக்கு கோயிலுக்கு போங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதை சரி செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்கள் தாயார் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்களும் உங்கள் தாயாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னாலும் தாய் தாய் தான், எல்லா உறவுகளுக்கும் மேல பேயாக இருந்தாலும் தாய் அப்படின்னு ஒரு கதை ஒண்ணு எழுதியிருந்தாங்க. யார் எழுதுன்னு தெரியல, ஆனா அந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். பேயாக இருந்தாலும் தாய் அப்படின்னு சொல்லி. அன்னை என்பவள் இந்த உலகத்தில் எந்த உறவுக்கும் ஈடு கொடுக்க முடியாதவள் அன்னை. அன்னை இல்லை என்றால் நாம் இந்த பூமிக்கு வந்திருக்கவே மாட்டோம். தாய்க்கு பின் வேண்டுமானால் தாரமாக இருக்கலாம், ஆனால் தாயாரின் இடத்தை ஒரு தாயை தவிர யாராலும் நிரப்பவே முடியாது. அந்த உறவுலேயே உங்களுக்கு ஏதேனும் சங்கடம் நடக்குது அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை சரி செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.